Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு வாழைக்காய் வச்சு நல்ல டேஸ்டியான கோலா உருண்டை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கோலா உருண்டையை ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ் கூட தொட்டு சாப்பிட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யறது போல் இந்த டேஸ்டியான கோலா உருண்டையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கோலா உருண்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 2 வாழைக்காவை இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் அதிக அளவு சேர்க்கறது போல் இருந்ததுன்னா நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களோட அளவையும் அதிகம் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1 கப் தண்ணி சேர்த்து குக்கரில் 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வாழைக்காய் முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் மேலே இருக்க தோல் பகுதியை இது போல் உரித்து எடுத்துடுங்க. எல்லா வாழைக்காவுமே இதே போல் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காய்களை 1 2ஆக மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வானல் எடுத்துக்கோங்க. அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து கூட நீங்கள் கோலா உருண்டை செய்யலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆயில் சூடானதுக்கப்புறம் அரை கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயோட அளவை அதிகம் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா வதக்கி எடுத்தாச்சு. கலருக்காக 1/4 ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மஞ்சள் தூள் சேர்க்க வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எல்லா மசாலா பொருட்களையும் முழுமையாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருந்த வாழைக்காய் இந்த மசாலா எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கோலா உருண்டைக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. மாவு ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க, சரியாயிடும். கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா தண்ணி தொட்டுட்டு சின்ன சின்ன பகுதிகளாக எடுத்து இது போல் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா மசாலாவையுமே இதே போல் உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயில் 1 கப் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா உருண்டைகளை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஆயில் நல்லா சூடாயிடுச்சுன்னா கோலா உருண்டை வெளியில் சீக்கிரமாகவே கருக ஆரம்பிச்சிடும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் இது போல் ஒரு கம்பி இல்லைன்னா கரண்டி வச்சு இது போல் திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலிருந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இந்த உருண்டைகளை ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா நார்மலான பேப்பருக்கு மாற்றிடுங்க. எக்ஸஸாக இருக்க எண்ணெய்களை உறிஞ்சிடும். நல்ல டேஸ்டியான வாழைக்காய் கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.